காஞ்சிபுரம் இரட்டை மண்டபம் பகுதியில் அமைந்துள்ள இஷ்டசித்தி விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட இரட்டை மண்டபம் அருகில் அமைந்துள்ளது பழமையான இஷ்டசக்தி விநாயகர் கோவில். இக்கோவில் வளாகத்திலேயே ராமலிங்க சுவாமிகளுக்கு சந்நிதி உள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி புதுப்பிக்கப்பட்டு இந்த மாதம் 4ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலவர் இஷ்டசித்தி விநாயகருக்கும் அருளாளர் ராமலிங்க சுவாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. அபிஷேகத்தை கோவில் அர்ச்சகர் கே. கபாலி கணேச குருக்கள் செய்தார். மூலவர் இஷ்டசித்தி விநாயகர் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் இந்நிகழ்வின் ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் கதிரவன், அருளாளர் ராமலிங்க சுவாமிகள் வழிபாட்டு மன்ற செயலாளர்கள் பட்டாசு என். நரேந்திரன், எஸ். ரவிக்குமார், பொருளாளர் எம். கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையிலான குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்வின் முடிவில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காட்டும் வேழமுகத்து ஆராதனை தீப உலகினை அவன் அழிந்தான். பாடம் புனிதம் அரச மரம், அந்த அரச மரத்து
ஒரு அரை மணி நேரத்துக்கு
வெற்றியை கருதியை அழிப்பவர் ஞான என்றால் அறமே சிறக்கும்.